அத்தியாயம் பதினைந்து சுடர் விளக்கு. வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. நீங்கள் ரேங்க் ஏ புளூபிரிண்ட் பெற்றுள்ளீர்கள். ஃபிளேம் பெக்கான். தாக்குபவர்களை தடுக்க நெருப்பு அலைகளை வெளியிடும் சக்தி வாய்ந்த தற்காப்பு அமைப்பு. கலங்கரை விளக்கமானது தரை மற்றும் வான்வழி அச்சுறுத்தல்களை குறிவைக்கும் திறன் கொண்டது. ஆ, ஒரு தற்காப்பு கோபுரம். சுருக்கமான விளக்கத்திலிருந்து இது ஒரு கேம் சென்சர் என்று அட்லஸ் சொல்ல முடியும். இது ஒரு முடிக்கப்பட்ட உருப்படி அல்ல, ஆனால் ஒரு கட்டமைப்பு புளூபிரிண்ட். இது தீவின் முக்கிய தற்காப்பு கோபுரமாக செயல்படும். கட்டப்பட்டால் அது அவர்களின் பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்தும், பல்வேறு வகையான தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாப்பு அளிக்கிறது. ஆர்வத்துடன் அதன் விவரங்களை இன்னும் கவனமாக படிக்க முழு வரைபடத்தையும் திறந்தார். பொருட்கள்: நூற்று ஐம்பது கல், நூறு தீ படிகங்கள், முப்பது இரும்பு இங்காட்கள், பத்து லாவா ஷார்ட்ஸ், ஐந்து மாக்மாகோர் துண்டுகள். ஒரு திடமான பட்டியல். மூர்க்கத்தனமான எதுவும் இல்லை, ஆனால் அந்த பொருட்களில் சில, குறிப்பாக லாவா ஷார்ட்ஸ் மற்றும் மாக்மாகோர் துண்டுகள், சில வேட்டையாடலாம். இருப்பினும் வெகுமதி முயற்சிக்கு மதிப்பு அதிகம். இந்த கலங்கரை விளக்கம் அவரது தீவின் பாதுகாப்பில் ஒரு தூணாக இருக்கும். அட்லஸ் மெல்ல மெல்ல தலையசைத்தார். இரும்பு இங்காட்கள் போதுமான அளவு நேரடியானவை, ஒரு கொல்லன் இயங்கும் போது அவை எளிதில் உற்பத்தி செய்யக்கூடியவை. அந்த பகுதி சமாளிக்கக்கூடியது. ஆனால் அப்போது அவன் கண்கள் சுருங்கியது. தீ கிறிஸ்டல்களா? எரிமலை துண்டுகளா? மாக்மா கோர் துண்டுகளா? அவர் பெருமூச்சு விட்டார். அந்த அரிய வளங்களை எங்கே கண்டுபிடிப்பது என்பது பற்றிய உடனடி தகவல் இல்லை. இது போன்ற பொருட்கள் பொதுவாக மற்ற தீவுகளிலிருந்து அறுவடை செய்யப்படும் அல்லது குறிப்பிட்ட அரக்கர்களால் கைவிடப்பட்டது. அப்படியிருந்தும் எங்கு தேடுவது என்பதை தெரிந்து கொள்ள அவருக்கு கூடுதல் விவரங்கள் தேவைப்படும். நிச்சயமாக வேகமான விருப்பம் சந்தை இருந்தது. பல பிரபுக்கள் தங்கள் சொந்த வேட்டையில் இருந்து தேவையில்லாத பொருட்களை, அதிகப்படியான கொள்ளையை விற்பனைக்கு வைத்தனர். அங்கேதான் தங்கம் வந்தது. அட்லஸ் சிலவற்றையும் வைத்திருந்தது. ஐநூறு போன். போர் தொடங்கும் முன் பொருட்களை வாங்கினால் போதுமா என்று முணுமுணுத்தார். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அது இப்போது கடிகாரத்திற்கு எதிரான போட்டியாக மாறிவிட்டது. அவர் நாற்காலியில் இருந்து நின்றார். மோர்கனா அவரது திசையை சிறிது நேரம் பார்த்தார், பின்னர் மீண்டும் திரும்பினார்.
குறைந்தபட்சம் அவள் இன்று அவனை குத்த முயலவில்லை. அதுதான் முன்னேற்றம். குறிப்பாக மீராவுடன், அவரது குழுவினரின் மிக நுட்பமான தோற்றம் கொண்ட உறுப்பினர். மற்றும், சரி, அவள் உணவைப் போல தோற்றமளித்தாள். அதாவது, அவள் ஒரு முயல், இல்லையா? அட்லஸ் அவளை பார்த்து யோசித்தான். மீரா போன்ற ஒரு மிருகத்தை அவர் நேரில் சந்திப்பது இதுவே முதல் முறை. அவனுக்கு இன்னும் அது சரியாக பழகவில்லை. என் இறைவா! சுறுசுறுப்பாக அசைத்துக்கொண்டு ஜாகிங் செய்யும்போது மீராவின் குரல் உற்சாகமாக ஒலித்தது. நான் ஒரு கொத்து விதைகளை நட்டேன். பூக்கள், பழங்கள் மற்றும் மரங்கள். நீங்கள் எனக்கு கொடுத்த விதைப்பெட்டி ஆச்சரியமாக இருந்தது. பல வகைகள் இருந்தன. இந்த இடம் பசுமையாகவும் உயிர்ச்சத்து நிறைந்ததாகவும் இருக்க நீண்ட காலம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். அவளது சுத்த மகிழ்ச்சி அட்லசுக்கு திடீரென்று அவனுடைய சொந்த வெளிப்பாடு எவ்வளவு கடினமாக இருந்தது என்பதை அறியச் செய்தது. அது நல்லது என்று நினைக்கிறேன் என்றான். அவளது தொனிக்கு ஏற்றவாறு தன்னால் முடிந்ததைச் செய்தான். ஆம், my Lord. மரங்கள் வளர்ந்தவுடன் அவற்றை அறுவடை செய்யலாம். பழங்கள் நமக்கு நிலையான உணவை தரும். ஓ, நான் கேரட்டையும் பயிரிட்டேன். அவை நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. எனவே உங்கள் கேரட்டை சாப்பிட மறக்காதீர்கள், சரியா? அவள் மேலும் அவளது புன்னகை எப்படியோ இன்னும் பிரகாசமாக இருந்தது. ஆமாம், அட்லஸ் சற்று சங்கடமாக பதிலளித்தார். மீரா தன் தலையை சாய்த்து பின் அகலமாக சிரித்தாள். மிகவும் அருமை. இருமல். அட்லஸ் கண் சிமிட்டினார். எட்ரிக் சத்தமாக தனது தொண்டையை அருகில் செருமிக் கொண்டபோது அவரது எண்ணங்களிலிருந்து வெளியே வந்தார். My Lord, Edric அமைதியாகச் சொன்னான். அட்லஸ் அவன் பக்கம் திரும்பி மீராவை திரும்பி பார்த்தான். அவள் ஒரு மண்வெட்டியை வைத்திருப்பதை உணர்ந்தான். காத்திருங்கள், அது எப்போது நடந்தது? அவள் அவனை குத்தப் போகிறாளா? இல்லை. சரியா? எதிர்க்க மிகவும் அழகாக வேலை செய்திருக்க முடியுமா? அபிமான வசீகரத்துடன் இலக்கை ஈர்க்கவும் அவர்களை தங்கள் பாதுகாப்பை கைவிடச் செய்யவும். பின்னர் பாம், மண்வெட்டியால் மரணமா? திடீரென்று மீராவின் கதிரியக்கச் சிரிப்பு இன்னும் கொஞ்சம் சந்தேகமாகத் தெரிந்தது. மீரா அவன் முகத்தில் குழப்பமான தோற்றத்தை பிடித்து கச்சிதமாக தன் தலையை சாய்த்தாள். என் ஆண்டவரே, என்ன ஆச்சு? களைப்பாக இருக்கிறீர்களா? குடிக்க ஏதாவது வேண்டுமா? அல்லது ஏதாவது உணவு வேண்டுமா? இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன். உறுதியாக இருக்கிறீர்களா, my Lord? என்று இனிமையாக கேட்டாள். உண்மையில் நான் மசாஜ் செய்வதில் மிகவும் திறமையானவன். உனக்கு ஒன்று வேண்டுமா? இல்லை, அது இல்லை என்று அவர் தொண்டையைச் செருமினார். உங்கள் அனைவரிடமும் பேச வேண்டும். அதனால்தான் நான் வந்தேன். ஆமாம். அடடா, மிகவும் அருமை.
அட்லஸ் தன்னை மையப்படுத்திக் கொள்ள முயன்றார். இருப்பினும் அவனது கண்கள் அவள் வைத்திருந்த மண்வெட்டியை நோக்கி மீண்டும் ஒருமுறை சென்றது. அவள் மார்புக்கு முன்னால் அமைந்திருந்தது. ஹே my Lord, Meera திடீரென்று சிரித்தாள். அவன் பார்வையைத் தொடர்ந்து, ஏன் அங்கே வெறித்து பார்க்கிறாய்? அவன் கண்கள் விரிந்தன. அடடா, நான் இல்லை. அதாவது, நான் உன்னை பார்க்கவில்லை. அவன் கைகளை அசைத்தான். நான் மண்வெட்டியை கூறினேன். உங்கள் அழகைக் கண்டு அவர்கள் திசை திருப்பும் போது நீங்கள் யாரையாவது குத்திக் கொல்ல திட்டமிடுகிறீர்களா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஓ, அப்படியானால் நான் அழகாக இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா, my Lord? தொடர்ந்து வந்த கிண்டல் சிரிப்பு மரணமானது. போதும். மீரா, மிகவும் அழகாக இருக்கிறது. இருமல். எட்ரிக் மீண்டும் தொண்டையைச் செருமியபடி அட்லஸ் வலுக்கட்டாயமாக அவனது மனதை மீண்டும் பாதையில் இழுத்தார். அட்லஸ் ஆழ்ந்த மூச்சு எடுத்து பின்னர் தனது சரக்குகளை திறந்து ஃபிளேம் பெக்கனை உருவாக்க தேவையான பொருட்களின் பட்டியலை வெளிப்படுத்தினார். கவனம் செலுத்த வேண்டிய நேரம். எட்ரிக் சிந்தனையுடன் தலையசைத்தார். My Lord, முதலாவதாக, இது ஒரு சிறந்த செய்தி. இந்த திறன் கொண்ட ஒரு தற்காப்பு கட்டமைப்பை இந்த சீக்கிரத்தில் பெறுவது அரிது. ஆனால் பொருட்களை பொறுத்தவரை இது சாத்தியமற்றது அல்ல. இருப்பினும் அவற்றை எங்கு கண்டுபிடிப்பது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவர் தொடர்ந்தார், எரிமலை பகுதிகள் அல்லது மாக்மா நிறைந்த மண்டலங்களிலிருந்து நாம் தீப்படிகங்களை அறுவடை செய்யலாம். மாக்மா வகை அரக்கர்களை தோற்கடிப்பது லாவா ஷாட்களை வீழ்த்தும், மேலும் அவற்றின் வலுவான மாறுபாடுகளை நாம் அகற்றினால் நாங்கள் மாக்மா கோர் துண்டுகளை சேகரிக்க முடியும். அப்படியானால் அத்தகைய நிலப்பரப்பை கொண்ட ஒரு தீவை நாம் கண்டுபிடிக்க வேண்டுமா? அட்லஸ் கேட்டார். ஆமாம், my Lord. எரிமலை தீவு அல்லது இதே போன்ற புவியியல் கொண்ட மற்றொரு லார்ஜ் பிரதேசம். சிறந்த முறையில் முதல் போர் தொடங்கும் முன் நாம் கோபுரத்தை கட்ட வேண்டும். அட்லஸ் மெதுவாக தலையசைத்தார். ஏற்கனவே முன்னோக்கி யோசித்தார். My Lord, Kariyan teleportation bad முடிந்ததும் அருகிலுள்ள தீவுகளை தேடி வளங்களை சேகரிக்கத் தொடங்குவோம். கரியனின் திட்டத்திற்கு எட்ரிக் தலையசைத்தார். மீரா இன்னும் பிரகாசித்தது. ஆனந்தத்தில் பாதி மூடிய கண்கள் வேகமாக தலையசைத்தது. ஒருவேளை கொஞ்சம் உற்சாகமாக இருக்கலாம். கவனம், கவனம். சரி, எட்ரிக் மற்றும் கரியனை நோக்கி அட்லஸ் கூறினார், எங்களுக்கு எங்கள் பக்கத்தில் நேரம் கிடைத்துள்ளது. குளிர்சாதன பெட்டியில் உணவு இருப்பு வைத்திருக்கும் போது சாப்பிட மறக்காதீர்கள். நன்றி, my Lord. Meera பிரகாசமாக சிணுங்கினாள். ஆனால் அட்லஸ் இந்த நேரத்தில் அவள் திசையை பார்க்காமல் இருக்க நனவான முயற்சியை மேற்கொண்டாள்.
சரி, டெலிபோர்டேஷன் பேட் முடிவடையும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். அது தயாரானதும் இந்த தீவை கட்டமைக்க தேவையான அனைத்தையும் ஆராய்ந்து சேகரிக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் சில மணி நேரங்கள். அட்லஸ் இதுவரை பெற்றதில் திருப்தி அடைந்தார். காச்சா வேறு என்ன பலன் தரும் என்று அவர் இன்னும் யோசித்தார். இருப்பினும் அவர் காத்திருந்து மேலும் சமன் செய்த பிறகு மீண்டும் இழுத்தால் சிறந்த முடிவுகள் வரக்கூடும் என்று அமைப்பு அறிவுறுத்தியது. இருப்பினும் வரவிருக்கும் போருக்கு தயாராவதற்கு அவருக்கு அதிக காப்பு பலம் தேவைப்பட்டது. அந்த எண்ணத்துடன் அட்லஸ் மோர்கனா ஓய்வெடுக்கும் கூடாரத்தை நோக்கி திரும்பிச் சென்றார். அவர் மெதுவாக அவளுடன் பழகினார், இன்னும் துல்லியமாக அவளது அமைதியான ஆர்வமின்மைக்கு. இப்போது மேலும் பத்து நிலையான டிக்கெட்டுகள். அட்லஸ் மற்றொரு பத்து நிலையான டிக்கெட்டுகளை காற்றில் வீசினார். அவரது மார்பில் உற்சாகம் கொப்பளிக்கிறது. இந்த நேரத்தில் கச்சா அவருக்கு என்ன கொடுப்பார்? வாருங்கள், ரேங்க் is. நீங்கள் எட்டு ரேங்க் பி பொருட்களையும் இரண்டு ரேங்க் ஏ பொருட்களையும் பெற்றுள்ளீர்கள்.